கஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வபாபக்னம் பிரணதோஸ்மி Divakara. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Rajagopala Ganapatigal பேசுகிறேன். நம்ம அடிக்கடி யூடியூப்பில் பார்த்துட்டே இருக்கோம். நிறையா பிரவச்சனங்கள்லாம் நீங்கள்லாம் கேட்டுகிட்டே இருக்கேன். புராணங்கள், தர்மசாஸ்திர விஷயங்கள்லாம் கேட்டுகிட்டே இருக்கு. ஆனால் எது முக்கியமோ அதை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ரத சப்தமி என்பது முன்காலத்துலலாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், ஒருத்தரும் விவரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்தில் தெரிஞ்சின்றவர்கள் குறைவாக இருக்கார்கள். விபரீத ஞானம் நிறைய இருக்குது. இதை பற்றினதான தவறான எண்ணங்கள் வேண்டுமென்றே சில பேர்கள் செய்கிறார்கள். சில பேர் சுபாவமாகவே அவர்களுக்கு ஞானம் இல்லை. இப்படிப்பட்ட அறிவை போதிக்கக்கூடியதான கல்வி நிலையங்கள் இல்லை. பெரியவர்கள்ட்ட போய் வணக்கத்தோடு இருந்துட்டு குருகுலத்தில் போய் தெரிஞ்சுக்கிறவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கார்கள். ஏன்னா எல்லாம் நமக்கு தெரிஞ்சுடுத்து அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்தாச்சு. திரும்பி பார்த்தா சோசியல் மீடியான்னு என்று சொல்ல மீடியாக்கள், டெலிஃபோன் ஆகட்டும், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு போன்றதான விஷயங்களில், யூடியூப் போன்றதான விஷயங்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் ஒன்று ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். கிடைக்கக்கூடியதான விஷயங்களில் 10% தான் உண்மைத்தன்மை, 90% அபத்தம். பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததான விஷயங்கள் தான் நிறைய வருது. பின்னையே அவர்கள் ஆட்சேபிக்கலை அப்படின்னு கேட்டால் நமக்கு என்ன அவசியம்? வைதிகஸ்ரீனுடைய கொள்கையே மற்றவர்களை திருத்துவதல்ல. யார் வைதிகஸ்ரீயுடன் சேர்ந்து இருக்கிறார்களோ அவர்களை நல்வழிப்படுத்தி அழைத்து கொள்ள வேண்டும், நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். லோகத்தை திருத்த நம்ம யார் என்று நமக்கு சம்பந்தமில்லை என்று அனைவரும் ஒதுங்கி இருக்கிறார்கள். பெரியவர்கள் என்பவர்கள் கண்டிக்க மாட்டார்கள், தவறு என்று சுட்டி காட்ட மாட்டார்கள், கேட்டால் பதில் சொல்லுவார்கள். ஆகவே கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உண்மைதான் என்று நம்பிவிடக்கூடாது. யார் சொல்கிறார்கள், யார் மூலமாக கிடைக்கிறது, இதற்கு பிரமாணம் என்ன, ரிஷிகள் வச்சனம் இருக்கா, புஸ்தக பிரமாணம் இருக்கிறதா, முன்னோர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்களா என்றெல்லாம் பரிசீலனை செய்துவிட்டு தான் ஒரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மனோபாவம் வந்தால்தான் உண்மைத்தன்மையை கண்டு நாம் அறிந்து கொள்ள முடியும். ரதசப்தமி என்பது வெகு காலமாக பல பேராலும் அனுஷ்டிக்கக்கூடியதான ஒரு விஷயம். நமது அப்பா, தாத்தா, அவர் பிதா, அவர் அப்பா, எல்லாருக்கும் ரதசப்தமி நாள் வந்தாச்சுன்னா இன்னைக்கு ரதசப்தமி என்று எல்லாருக்கும் தெரியும்.
பஞ்சாங்கம் மூலமாக தெரிந்து கொள்வார்கள். ரதசப்தமி நாளன்று என்ன செய்ய வேண்டும், ஏன் அந்த நாளின் சிறப்பு என்பது அனைவரும் அறிந்து வைத்திருந்தார்கள். ஜாதி மத பேதம் இல்லாமல் பாமர ஜனங்கள் முதல் படித்த பெரியோர்கள் வரை அனைவருக்கும் தெரியும் கிராமங்களில். தற்போது தெரியாது என்பதால் வைதிகஸ்ரீ போன்ற பத்திரிகைகள் மூலமாக நாம் அனைவருக்கும் சக்திக்கு தகுந்த மாதிரி அனைவருக்கும் தெரிவிக்கிறோம். இது கூட ஒரு விதமான வித்யா தானம்தான். நமக்கு தெரிந்த விஷயத்தை பல பேருக்கும் தெரிவிக்கிறோம். இது ஒரு தானம். இந்த சேவையில் வைதிகஸ்ரீ ஈடுபட்டு வருகிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும். காஞ்சி மகாபெரியவர்களுடைய உபதேசம், அறிவுரை தனிப்பட்ட முறையில் அனைவருக்கும் உபகாரமாக உன்னுடைய வாழ்க்கையை நடத்து என்று எனக்கு போதித்ததன் அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகிறோம். ரதசப்தமி என்பது தெரியும். ரதம் என்றால் தேர், சப்தமி என்பது ஒரு திதியை குறிக்கக்கூடியது. எப்படி பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி போன்றதான திதிகளுக்கு பெயர் உண்டோ, ஒரு நாளுடைய பெயர் சப்தமி. ரதம் என்றால் தேர். தேருக்கும் அந்த நாளுக்கும் என்ன சம்பந்தம்? யாராவது தேரில் எடுத்து ஏறி போகிறாளா? தேருக்கும் அன்னைக்கும் சம்பந்தமே இல்லையேன்னு தோணும். ஆனால் சம்பந்தம் இருக்கிறது. என்ன இருக்கிறது என்று கேட்டால், சூரியனை வழிபட வேண்டிய நாள் ரதசப்தமி என்று சூரியனுக்கு விசேஷமான ஒரு சக்தி கிடைக்கிறது. சூரியன் தன்னுடைய ஒரு அனுகிரக சக்தியை, தன்னுடைய பவரை, தன்னுடைய ஒளியை, தன்னுடைய கதிர்வீச்சை, தன்னுடைய ஒரு திறமையை அதிகப்படுத்தக்கூடிய நாள். 6 மாதம் சூரியனுடைய பவர் மங்கி இருக்கிறது, குறைவானதாக இருக்கும். ஆனால் இந்த ரதசப்தமியிலேருந்து ஆரம்பித்து 6 நாளைக்கு சூரியனுடைய பவர் ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சூரியனுடைய தேர், சூரியன் ராஜா அல்லவா, சூரிய மண்டலம், 7 குதிரைகள் பூட்டியதான தேரில் பயணிக்கக்கூடியதான சூரியன் தன்னுடைய தேரை திருப்புகிறான். ஒரே திசையில் சென்று கொண்டிருந்ததான தேர் திடீர்னு டேர்ன் பண்ணுறான். போயிட்டே இருக்கிற காரு கொஞ்சம் you turn பண்ணுற மாதிரி. நேர் கிழக்கில் சூரியன் உதிப்பதில்லை. புரிவதற்காக சொல்லப்படக்கூடிய வச்சனம். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு என்பது புரிந்து கொள்வதற்காக, மேலோட்டமாக, துல்லியமில்லை. சூரியன் உதிக்கக்கூடிய திசை நேர் கிழக்கு கிடையாது. கிழக்கு திசை சிறிது சாய்வாகத்தான் இருக்கும். தெற்கு பக்கமோ வடக்கு பக்கமோ சாய்வாகத்தான் சூரியன் உதிக்கும். சூரியன் மறைவதும் அப்படித்தான். 2 நாட்கள் தான் சூரியன் நேர் கிழக்கில் உதிக்கும். ஒன்றும் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு அதே போல் ஐப்பசி மாதம் முதல் தேதி துலா விஷுவ புண்ணிய காலம். அந்த ஒரு நாள் தான் சூரியன் நேர் கிழக்கில் உதிக்கும், நேர் மேற்கில் அஸ்தமிக்கும். பாக்கி எல்லா நாட்களிலும் தட்சிணாயனத்தில் என்றால் சூரியன் சிறிது தெற்கு புறமாக சாய்ந்து உதிக்கும், அவ்வாறே பயணிக்கும். உத்தராயணம் என்றால் வடக்கு புறம் சாய்ந்து பயணிக்கும். இவ்வாறு தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசையை நோக்கி, தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்தை நோக்கி தேரை திருப்பக்கூடிய நாள் தான் ரதசப்தமி. அன்றைய தினம் சூரியனை வழிபடுவது மிகச்சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுக்கு ஏற்றது. சப்தமி திதி அதைவிட சிறந்தது. அதைவிட சிறந்தது ரதசப்தமி நாள். சப்தமி திதி எந்த கிழமையில் வந்தாலும் ரதங்களை திருப்பக்கூடிய நாள் என்பதால் ரதசப்தமி. அன்று தினம்தான் உண்மையான உத்தராயணம் ஆரம்பம். தை மாத பிறப்பு சங்கராந்தி என்றெல்லாம் சொல்கிறோமோ அதனுடைய உண்மைத்தன்மை ரதசப்தமி அன்றுதான் ஆரம்பம். ஆகவே தான் அந்த நாள் வரை காத்திருந்ததான பீஷ்மர் ரதசப்தமிக்கு மறுநாள் சூரியன் வடக்க நோக்கி தேரை திருப்பி உத்தராயணம் பிறந்த பின்பு மறுநாள் தன்னுடைய மூச்சை அடக்கி கொண்டு இறைவனுடன் ஒன்றாக கலந்தால் முக்தி அடைந்தார். பீஷ்ம முக்தி. பீஷ்மாஷ்டமி ரதசப்தமிக்கு மறுநாள் வரும். இந்த ரதசப்தமி இன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் கார்த்தால எல்லாரும் ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணும்போது ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டால் வாக்குனால சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாரும் சொல்லலாம். மந்திரம்னு சொன்னால் சில குறிப்பிட்ட பேர் தான் சொல்ல முடியும், ஸ்லோகம்னு சொன்னால் எல்லாரும் சொல்லலாம். குளிக்கும்போது தலையில் எருக்க இலையை வைத்து கொண்டு குளிக்க வேண்டும். இந்த எருக்க இலை அர்க்கபத்திரம் என்று சம்ஸ்கிருதத்தில் பெயர். அதுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் உண்டு. நவகிரகங்களில் சூரியனுக்கான ஹோமம் செய்ய வேண்டிய சமித்து அர்க்க சமித்து, எருக்க சமித்து. அந்த இலை பால் வடியக்கூடிய இலை, பால் உள்ள மரம் அர்க்க மரம். அங்கங்கே நிறையாக எருக்கஞ்செடி முளைச்சிருக்கு. அந்த செடியிலிருந்து இலைகளை பறித்து 7 இலைகளை ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி அந்த இலையின் நடுப்பகுதியில் சிறிது மங்கள அட்சதை, அதாவது மஞ்சள் அரிசியை வைத்துக்கொண்டு, சிறிது கோமயத்தையும் வைத்துக்கொண்டு, பெண்களாக இருந்தால் சிறிது மஞ்சள் பொடியும் வைத்துக்கொண்டு, தலை மீது உச்சந்தலை மீது வைத்துக்கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு இந்த ஸ்நானம் செய்யும்போது சொல்ல வேண்டிய மந்திரங்களை சொல்லி தலையில் ஜலம் விட்டு கொள்ள வேண்டும். வீட்டிலாக இருந்தால், நதிகளாக இருந்தால் இவ்வாறு தலையில் இலைகளை வைத்து கொண்டு மந்திரம் சொல்லி மூழ்கி ஸ்நானம் செய்ய வேண்டும். இது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு அந்த எருக்க இலை 7 எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். 7 எண்ணிக்கைக்கும் சூரியனுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு. 7 என்பது முக்கியமான எண்ணிக்கை. 7 தலைமுறை என்று சொல்கிறோம் அல்லவா? ஒருவர் பிறந்தாலோ இறந்தாலோ, ஒரு குழந்தை பிறந்தாலோ ஒருவர் இறந்தாலோ 7 தலைமுறைக்கு 10 நாள் தீட்டு.
இந்த 7, அதே போல 7 ஜென்மாக்கள், 7 பிறவிகள், 7 பிறவிகளிலும் இவன் செய்ததானே அறியாமல் செய்த பாபங்கள் விலகும். அறிந்து செய்த பாபம் என்று தெரிந்து கொண்டே செய்த பாபங்கள் ஒரு காலம் விலகவே விலகாது. அனுபவிச்சாதான் முடியும். இவனை அறியாமல் செய்ததான பாபங்கள் 7 ஜென்மாக்கள் சிறிது சிறிது செய்திருந்தால் அது விலகும். சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் மாகரீஹந்து சப்தமி. இறைவனை இந்த ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டியதான ஸ்லோகமானது வைதிகஸ்ரீயில் போட்டிருக்கோம். ஒரு தடவை சொல்றேன். சப்த சப்தி பிரியே தேவி சப்தலோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம். யத்யஜ்ஜன்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே சோகஞ்ச ரோகஞ்ச மாகரீஹந்து சப்தமி. நௌமி சப்தமி தேவி த்வாம் சப்தலோகைக மாதரம் சப்தார்க்கபத்ர ஸ்நானேன மம பாபம் யபோஹய. வைதிக ஸ்ரீயில் இந்த ஸ்லோகமானது தமிழிலும் சம்ஸ்கிருதத்திலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு மந்திரங்கள் சொல்லி ஸ்நானம் செய்ததற்கு பிற்பாடு முறையாக ஆடைகள் அணிந்து கொண்டு நெற்றியில் புன்றங்கள், சந்தன குங்குமங்கள், விபூதிகள் இட்டுக்கொண்டு பிறகு அர்க்கியம் கொடுக்க வேண்டும். சூரியனை நோக்கி நின்று கொண்டு இரண்டு கைகளிலும் சுத்தமான ஜலத்தை எடுத்துக்கொண்டு சூரியனை நோக்கி மந்திரங்கள் சொல்லி கீழே விட வேண்டும். இதற்கு அர்க்கியம் என்று பேர். சப்த சப்தி ரதாரூட சப்தலோக பிரகாசக Divakara கிருஹானார்க்யம் சப்தம் யாம் ஜோதிஷாம் பதே திவாகராய நமஹ இதமர்க்யம் திவாகராய நமஹ இதமர்க்யம் Divakara ய நமஹ இதமர்க்யம் என்று சொல்லி விட வேண்டும். இவ்வாறு சூரியனை வழிபட வேண்டும். பிறகு சூரியன் சம்பந்தமான சூரிய நமஸ்காரம் போன்றதான வேத மந்திரங்களை ஜபிக்கலாம். சூரியனை நோக்கி 12 நமஸ்காரங்கள் செய்யலாம். ஆதித்ய ஹிருதயம் போன்றதான ஸ்லோகங்கள் சொல்லி சூரியனை வழிபடலாம். கோளறு பதிகம் போன்றதான பாடல்களையும் சொல்லலாம். சூரியனை வழிபடுவதற்கு மிகச்சிறந்ததான நாளாக அமைஞ்சிருக்கு ரதசப்தமி புண்ணிய காலம். அதற்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமி.